நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மாருதி சுசுக்கையில் ஆல்டோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க இந்த காரோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மாருதி சுசுகியில் ஆல்ட்டோ எல் மாடல் கார் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரஞ்சல் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ஓனர் இரண்டு ஓனர் எப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குதுங்க இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் வந்து கிடையாதுங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மருதி சுசுகிலா ஆல்ட்டோ எல்லக்ஸி மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே